ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ப்ளூ பிட்ஸ் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா, ஒரு வழியாக காலைல எந்திரிச்சு டீ குடிச்சு முடிச்சாச்சு. சரி, இனிமேல் போய் சாப்பாடு செய்யலாம்.
லட்சுமி, காலைல ஆறு மணி ஆயிடுச்சு. நானும் அசந்து போய் தூங்கிட்டேன். என்னை எழுப்ப மாட்டியா நீ?
நானும் இப்போ தாங்க எந்திரிச்சேன். சரி, அதான் டீ போட்டுட்டு உங்களை எழுப்பலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே நீங்களே எந்திரிச்சு வந்துட்டீங்க.
சரி சரி லட்சுமி, சரி டீ போட்டுட்டியா?
இப்போ தாங்க நானும் டீ போட்டேன். சரி, நீங்கள் போய் ஹாலில் உட்காருங்க, நான் டீ கொண்டு வந்து தரேங்க.
சரி லட்சுமி.
சரி, இவருக்கும் டீ போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து சாப்பாடு செய்வோம். அம்மா வேறு நேற்று ஃபோன் பண்ணி தம்பிக்கு பொண்ணு பார்த்துருக்கேன்னு சொன்னாங்க. இவர் வேறு இன்னும் என்ன சொல்கிறாருன்னு வேறு தெரியல. ஏங்க, இந்தாங்க டீ போட்டேன், இந்தாங்க குடிங்க.
சரி கொண்டா லட்சுமி.
ஏங்க, நேற்று எங்கள் அம்மா வேறு ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்னேன்லங்க. தம்பிக்கு வேறு பொண்ணு பார்த்துட்டாங்களாம். நம்ம ரெண்டு பேர்த்தையும் வர சொன்னாங்கல்லங்க. என்னங்க பண்ணுறது?
ஆமாம்ல லட்சுமி, நேற்று நீ சொன்ன நானும் மறந்துட்டேன் லட்சுமி. சரி போ, கிளம்பு போ, போயிட்டு வரலாம்.
போகலாமாங்க? சரி சரிங்க. சரி, பிள்ளைங்கள ஸ்கூல் தட்டிட்டு போயிட்டு வரலாங்க. இந்த பிள்ளைங்க என்ன எந்திரிக்காமல் என்ன பண்ணுதுங்க? சரி, சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுட்டு போய் அந்த பிள்ளைங்களை எழுப்புவோம். ரெண்டும் பாரேன் எப்படி தூங்குதுன்னு. ஒரு ஸ்கூலுக்கு போகணுன்னு ஒரு அக்கறையே கிடையாது. சர்மி, சர்மி எந்திரி. என்னம்மா காலங்காத்தாலே எழுப்புறம்மா? மணி ஆறு தானம்மா ஆகுது. நான் கொஞ்ச நேரம் இன்னும் தூங்குறேம்மா. என்னது மணி ஆறாவதா? மணி ஏழாயிடுச்சு. இப்போ ரெண்டு பேர் ஸ்கூலுக்கு கிளம்புறீங்களா என்ன? என்னைய மட்டும் இப்போ எழுப்புனீங்களா? அவனும் தூங்கிட்டு தானே இருக்கான். இப்போ அவனையும் எழுப்பிவிடுங்க. அவனை தானே இப்போ பாரு, அவனை எப்படி எழுப்புறான்னு மட்டும் பாரு. டேய் சுபி, சுபி எந்திரி.
என்னம்மா காலையிலே டென்ஷனா இருக்கிற?
ஆ, மணி எத்தனைடா? மணி ஏழு மணி ஆகுது. ஸ்கூல் கிளம்புறியே இல்லை வீட்லேயே இருந்துக்கலான்னு இருக்கிறியாடா?
மணி ஏழாயிடுச்சாம்மா. சரி சரி, நாங்க ஸ்கூல் கிளம்புறோம். நீ டீ போட்டியே இல்லையா?
டீ எல்லாம் போட்டு வச்சுட்டேன். சரி, ரெண்டு பேர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து குடிங்க.
சரிம்மா, நீ போ, நாங்க ரெண்டு பேரும் வரோம். ஏண்டி, நீ எந்திரிச்சிட்டீலடி, எழுப்ப வேண்டியதாண்டி. உன்னால நான் காலங்காத்தாலே அம்மாட்ட திட்டு வாங்குறேன்.
மரியாதையாக போயிரு. நீ மட்டுமா திட்டு வாங்கினா? நானும் தான்டா காலைல எந்திரிச்சேன் அம்மாட்ட திட்டு வாங்கினேன்.
நீயே காலைல எந்திரிச்சேன்னு அம்மாட்ட திட்டு வாங்கினியா? அப்பனா சரி.
ஏன்டா நான் திட்டு வாங்கினா உனக்கு அவ்வளோ சந்தோஷமாடா?
சந்தோஷம் இல்ல. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் காலைல திட்டு வாங்கிட்டோம்ல. சரி வா, போய் டீ குடிக்கலாம். அதுக்கும் அம்மா திட்டு வாங்க. வா போலாம்.
ஃபஸ்ட்டு நீ இந்த இடத்த விட்டு கிளம்புடா மொத.
ஏன்டி கோச்சிக்கிற? சரி வா, நம்ம அம்மா தானே, வா போலாம்.
ஃபஸ்ட்டு நீ போடா, நான் வரேன்.
சரி நீ வா, நான் டீ குடிக்கலாம், அதுக்கும் நம்ம அம்மா திட்டுவாங்க. நீ வா, நான் போறேன்.
சரி, நம்மளும் டீ குடிக்க போகலாம். இல்லை அதுக்கும் நம்ம அம்மா திட்டுவாங்க. சரி போகலாம்.
வாங்க கண்ணே, இப்போதான் எந்திரிச்சிங்களா ரெண்டு பேரும்? சரி போங்க, டீ குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புங்க, மணி ஆகுதுல்ல.
ஆமாப்பா, இப்பதான்ப்பா எந்திரிச்சோம். சரி நான் போய் டீ குடிச்சிட்டு ஸ்கூல் கிளம்புறேன்ப்பா.
அப்பா நீங்கள் வேலைக்கு போகலையா? உங்களுக்கு லேட் ஆகலையா?
நான் இன்னைக்கு வேலைக்கு போகலடா கண்ணு. சரி வெளியே ஒரு அர்ஜென்ட்டான வேலை இருக்குது, சரி அதான் போகல.
சரி சரிப்பா, நான் போய் டீ குடிச்சிட்டு ஸ்கூல் கிளம்புறேன்ப்பா.
சரிடா, போய் டீ குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புங்க போங்க.
ஆ சரிப்பா. சோப்பா சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு. இந்த பிள்ளைங்கள ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு நீ கிளம்ப வேண்டியதுதான்.
அம்மா டீ போட்டியாம்மா?
வாடா, டீ எல்லாம் போட்டு வச்சுட்டு சாப்பாடே செஞ்சுட்டேன். இப்போ தான் நீ டீ குடிக்க வரியா? இந்த டீ போட்டு வச்சிட்டேன், இந்த எடுத்து குடி.
சாப்பாடு செஞ்சுட்டியாம்மா? என்னம்மா சாப்பாடு செஞ்ச இன்னைக்கு ஸ்கூலுக்கு?
இன்னைக்கு உருளைக்கிழங்கு சாப்பாடு தாண்டா செஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு பேர் டிஃபன்லேயே போட்டு வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புங்க.
சரிம்மா சரிம்மா, டீ குடு குடிக்கலாம்.
அதாப்பா டீ அங்கே போட்டு வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு போய் குடி, குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு. அம்மா எனக்கும் டீ போட்டியா? உனக்கு என்ன அங்கே டீ போட்டு வச்சுருக்கேன், நீ எடுத்துகிட்டு போய் குடி போ. சரிம்மா. சொப்பா பிள்ளைங்களை ஸ்கூல் தாட்டுறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிட மாட்டேங்குது.
அம்மா நான் ஸ்கூல் கிளம்பி போயிடுறேம்மா, பாய்மா.
சரி சரி பார்த்து போடா. அக்கா எங்கடா காணோம்?
அம்மா அக்கா அப்பதான் ரெடி ஆயிட்டு இருக்கா, அப்ப வந்துருவா.
சரிம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம், பாய்மா. சரி சரி பார்த்து ரெண்டு பேரும் ஓரமாக போங்க. சரி சரிம்மா.
லட்சுமி, பிள்ளைங்களாம் ஸ்கூல் கிளம்பிடுச்சாம்மா?
ஆ இப்போ தாங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனாங்க.
சரி நீ போய் ரெடியாகு லட்சுமி, நம்ம போகலாம்.
ஆ சரிங்க. சரி நம்மளும் கிளம்பலாம். என்ன சேரீ கட்டலாம்? சரி ஏதோ ஒன்று இருக்கிறத வச்சு கட்டிட்டு போவோம்.
என்ன லட்சுமி கிளம்பிட்டியா லட்சுமி, போகலாமா?
ஆ ஆ போகலாம், வாங்க போகலாம்.
சரி இங்கே இரு லட்சுமி, நான் போய் வண்டி எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரி சரி போங்க போங்க.
சரி வா லட்சுமி, வந்து ஏறி உக்காரு லட்சுமி.
ஆ சரிங்க, இதான் வரேன். ஏங்க தம்பிக்கு பொண்ணு பார்க்க போகிறோம்ல, பூ வாங்கிட்டு போகலாமாங்க?
ஆ சரி சரி லட்சுமி, இரு வாங்கிட்டு போகலாம். இரு ஒரு கடையாக பார்த்து நிப்பாட்டுறேன்.
ஆ சரிங்க.
போ லட்சுமி, போ பூ வாங்கிட்டு வா போ. இங்கே பாரு அந்த கடையில் போய் வாங்கிட்டு வா போ.
ஆ சரி நீங்கள் உட்காருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேங்க.
ஆ சரி லட்சுமி போ, பார்த்து போ.
ஆ பூ வாங்கியாச்சுங்க, அதை பின்னாடி கவரில் வச்சுருக்கேங்க.
சரி சரி லட்சுமி, சரி வா போகலாம்.
என்னங்கம்மா சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ, இப்பதான்டா சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா இல்லையா? கிளம்பலையா போய் நீனா?
ஆ, இப்போதாம்மா நான் போய் கிளம்ப போகிறேம்மா.
சரி சரி, போய் கிளம்புடா. அக்கா வரதுக்குள்ள கிளம்பிட்டு வா, போலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லட்சுமி அக்காக்கோசரம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.